அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல ராசி சக்கரத்துல இரண்டாவது ராசியா வரக்கூடியதும் சுக்கிர பகவான ராசி அதிபதியை கொண்ட ராசியா விளங்கும் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும், இது பற்றின முழு தகவலையுமே இந்த பதிவுல உங்களுக்காக நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களின் நிலைகளை பொறுத்து அந்த மாதத்தின் பலன்கள் அப்படிங்கிறது மாறுபட்டு காணப்படும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான கிரக பயிற்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் இருக்கா இல்லையா, இதுவரைக்கும் இருந்த துன்பங்கள் நீங்குமா, இனிமேலாவது புதிய வாழ்க்கையில திருப்பங்கள் ஏதாவது ஏற்படுமா, இது பற்றின முழு தகவலையுமே இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். தொடர்ந்து பாருங்க. இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும், அதையுமே நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபம் ராசி, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இவங்க பொதுவாகவே அவங்களோட வீடாக இருந்தாலும் சரி, அவங்க இருக்கிற இடமா இருந்தாலும் சரிங்க, அதை அழகாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடம் சுத்தமாக இல்லைன்னா அங்கே நிற்கிறதுக்கே அவங்க ரொம்பவும் சங்கடப்படுவாங்க. இயல்பிலேயே மிகவும் விசுவாசமான ஒரு ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷப ராசிக்காரங்களை சொல்லலாம். ரிஷப ராசி பெண்கள் மிகவும் நம்பகமானவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம அவங்கக்கிட்ட தயங்காம நம்மளோட விஷயத்த சொன்னால் எக்காரணம் கொண்டு யாருக்காகவும் எதற்காகவும் அந்த விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. சாகும் வரைக்கும் உண்மையாக இருப்பாங்க. நம்மளோட நம்பிக்கைக்கு உரித்தானவங்க யாரு அப்படின்னு கேட்டால் இந்த ரிஷபம் ராசிக்காரங்களை சொல்லலாம். அவங்க பெரும்பாலும் எல்லா விஷயத்தையுமே திட்டமிட்டு செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. செலவு விஷயத்து கூட திட்டமிட்டு எது செஞ்சால் சரியாக வரும், எது செஞ்சால் சரியாக வராது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே திட்டம் போட்டு செலவு கூட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால தாங்க இவங்க அவங்களோட சொந்த வருமான ஆதாரத்தை வச்சு எல்லா விஷயத்திலையுமே முன்னேறணும் அப்படிங்கிறதுல கருத்தாக இருப்பாங்க. மேலும் இந்த ரிஷபம் ராசியில் இருக்கிற பெண்கள் இந்த ஒரு சிக்கனத்தினாலேயே கணவரெல்லாம் சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இல்லாமல் இருப்பாங்க. அதாவது எப்பொழுதுமே இவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க எதை செஞ்சாலுமே அந்த ஒரு விஷயத்த முழு மனதோடு செய்யணும். அதில் மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் தெளிவாக செய்யணும். இதில் எல்லாமே ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டாங்க. திட்டமிட்டு செயல் செய்வாங்க. அவங்க செய்கிற வேலை எல்லோராலையும் பாராட்டு பெறக்கூடிய வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவங்களா இருப்பாங்க. குடும்பத்திற்காக எந்த ஒரு விஷயத்தையும் தயங்காம செய்யக்கூடியவங்க இந்த ராசியை சேர்ந்தவங்க. மேலும் உங்களோட குடும்பத்துல இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட குடும்பத்தில் யாரை ரொம்ப பிடிக்கும், எதற்காக அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுமே கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்தாலுமே இந்த ரிஷபம் ராசியில் இருக்க உங்களுக்கு ஒரு சில சமயங்களில் ஒரு சில நெருக்கடி அப்படியே உங்களோட மனதை போட்டு வாட்டும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் எல்லாரையுமே நல்லவங்கன்னு சொல்லி நம்புறது தாங்க. இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. பார்க்குற எல்லாருமே சொல்கிறது சரி, அவங்க நல்லவங்க அப்படின்னு நம்புறதுனாலேயே உங்களோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் மாற்றிக்கோங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள், தாமதமாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, தள்ளி தள்ளி போகுது வேலைகள் அப்படின்ற பட்சத்தில் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. முருகனோட அருளால் தடைபட்டிருந்த காரியங்கள் விரைவில் நடக்கும். நல்ல செல்வ நிலையும் உயர்வதற்கு முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவண பவ ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கை வளமானதாகவும் காரிய தடைகள் நீங்கவும் செல்வ நிலை உயரவும் நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நியாயத்தின் வழியில் நீதி நேர்மையை கடைபிடித்து செயலாற்றுவதை குறிக்கோளாக கொண்டு செயல்படும் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படும் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உண்டாகும், இது பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபம் ராசியில் உள்ள நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்யும் பொழுது அந்த காரியத்துல வெற்றிகள் கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாம நிதானமா எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுறது நல்லதா இருக்கும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எச்சரிக்கையா இருங்க. அதிக முயற்சி செய்ய வேண்டிய மாதம் இது. உங்களோட முயற்சிகள் ஒவ்வொன்றும் பலன்களை கொடுக்கும் மாதமும் இதுதான். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். குரு பகவானின் உங் பார்வையால உங்களோட செயல்கள்ல ஏற்படும் தடைகள் அகலும். உங்களோட தொழில் வியாபாரம் தொடர்பா அவ்வப்போது அலைச்சல்கள் உண்டாகலாம். ஆனாலும் அதுக்கான பலன் சிறப்பான பலனா இருக்கும். பணியாளர்கள் அவங்களோட செயல்களை ஏதாவது செய்யும் பொழுது உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்க தவறா வேலை செஞ்சா கூட அதை சரியா செய்யற மாதிரி நீங்க பொறுமையா சொல்லலாம். எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசாதீங்க. நம்மளோட பணியாளர்னு சொல்லிட்டு கோபத்தையும் காட்டாதீங்க. ஏன்னா அவங்களோட பணிகளை தொடர்ந்து செய்வதன் மூலம் தான் உங்களுக்கு பலன்கள் நல்லா கிடைக்கும். அதனால வார்த்தைகள்ல கவனத்தை கையாளணும். இப்படி நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயம் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி அப்படிங்கிறது தக்க சமயத்துல உங்களை வந்தடையும். கூடுதலா ஒரு சில சமயங்கள்ல பணி சுமை காரணமா அதிக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துறவங்களா இருந்தா கொஞ்சம் கவனமா கையாளுறது நல்லது.
குடும்பத்துல மனநிறைவு அப்படிங்கிறது இப்பொழுது ஏற்படும் வாய்ப்பும் அமையும். சண்டை போட்டிருந்தவங்க ஒன்று சேருவாங்க. பிரிஞ்சு சென்ற உறவினருமே அவங்களா தேடி வந்து பேசுவாங்க. உங்களோட வாழ்க்கை துணையால நன்மைகள் அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமா இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட குழந்தைகளுக்காக நீங்க கொஞ்சம் பாடுபடுற மாதிரி இருக்கும். விருந்தினர் வருகையும் இந்த மாதம் உங்களது வீடுகளில் கலகலப்பை உண்டாக்கும். உறவினர் நண்பர்கள் கூட நீங்க சேர்ந்து எங்காவது வெளியூர் பயணம் செல்ற மாதிரியான சூழ்நிலை உண்டாகலாம். ஆனாலும் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க நிதானமாக அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க. கவனமா வார்த்தைகளை பிரயோகம் செய்யுங்க. உங்களோட குழந்தைகளை நீங்க வெளிநாடு சென்று படிக்க வைக்கும் முயற்சிகள் இருந்தால் இந்த சமயத்துல உங்களுக்கு வெற்றி தரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு நீங்க உணர்ச்சி வசப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்பட்டால் நன்மையா இருக்கும். கடின முயற்சியின் பேர்ல தாங்க உங்களுக்கு காரியங்கள் வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகள் அவங்கள சார்ந்துள்ள கட்சியாக இருந்தாலும் சரி, தொண்டர்களுக்கும் இருந்தாலும் சரி, நெருங்கியவங்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய உதவி செய்து நீங்க இந்த சமயம் பாராட்ட பெற போறீங்க. உங்களோட மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்தி கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். கலைத்துறையில் இருக்கவங்க படிப்படியான வளர்ச்சியை காண்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் அமையும். வருமானம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பாகவும் நன்றாகவும் அமையும். மேலும் இந்த மாதம் சக கலைஞர்களால் உங்களுக்கு நன்மை அடையும் வாய்ப்பும் பெற முடியும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட மாதிரியான சூழ்நிலை உண்டாகலாம். ஆனால் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கவனமாக பத்திரங்களை படிக்கிறது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் வரும் வாய்ப்பும் இருக்குது. புதிய வாகன யோகமும் இருக்குது. அல்லது வச்சிருக்கிற வண்டியை விற்றுட்டு கூட புது வாகனம் வாங்கும் எண்ணம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வி விஷயத்துல முன்னேற்றம் காண கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். முயற்சி செஞ்சு உங்களோட பாடங்களை தெள்ள தெளிவாக படிக்கிறது மேலும் நன்மையை உண்டாக்கும். ஆனாலும் வந்துட்டு நீங்கள் வாகனங்கள் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனத்தை கையாளுறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். இந்த மாதம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் யோகம் உங்களுக்கு இருக்கு. பயணம் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அமையும். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரித்து காணப்படும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலை தரும். எதிர்பார்த்த பண வரவும் வந்து சேரும். திறமை அதிகரித்து காணப்படும். உங்களோட செயல்களுக்கு பாராட்டு மழை பொழியும். மனதில் புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் மன திருப்தியோடு செய்வதன் மூலம் அந்த காரியத்தில் புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரித்து காணப்படும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பணவரவு அதிகரித்து காணப்படும்.
உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக முன்பு சொன்னது போல தாங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவதன் மூலம் பொருளாதார சிக்கல்கள் தீரும், பண வரத்து அதிகரித்து காணப்படும், மன மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வெள்ளி, வியாழன். அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. சந்திராஷ்டம தினங்கள் மூன்று, நான்கு, முப்பது, முப்பத்தி ஒன்று. இந்த நான்கு தினங்களுமே சந்திராஷ்டம தினங்களாக வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. வீண் வாக்குவாதங்களையும் வீண் கோபத்தையும் அன்றைய தினம் நீங்கள் கட்டாயம் குறைத்து கொள்ளணுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.